Coolie 14ஆம் தேதி ரிலீஸ். 14ஆம் தேதி coolie ரிலீஸ்னால அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு தேட்டரும் சின்ன படங்களுக்கு கிடைக்காது. ஒரு பெரிய படம் வர்ற பயம் தான் சார் இன்னைக்கு இத்தனை படத்தை 10 படம் 11 படம் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இதுதான் காரணம். ஒரு 20 தேட்டரு சிறுபான்மையான சின்ன படங்களுக்கு கொடுங்க. கவர்மெண்ட் நினச்சா முடியும், நினைக்க மாட்டேங்குது. வாங்கிக்கிறாங்க தவிர வரி முக்கியம், நம்ம வரி முக்கியம் இல்லை.
ஆனா எல்லாருக்கும் ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோ கிடைக்குது. தேட்டர் பிடிக்கிறதுல அவ்வளோ காம்படிஷன் இருக்கு. இதனால தயாரிப்பாளர்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஒரு வரமுறை இல்லாம இருக்குன்னு உயிரோட கொன்றாங்க. இந்த உலகத்துல எல்லாருக்கும் வாழ்றதுக்கு தானே உலகம். இந்த தேட்டர்ல என்ன ஒருத்தர் மட்டும் தான் உட்காரணும், வேற யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு ஒரு தேட்டரை ஒருத்தர் மட்டும் ஆக்கிரமம் பண்றது நியாயமா? அது ஜனநாயகமா? அவங்க சாயல்லையே அதே மாதிரி எல்லாத்துலயும் ஒரு போலி இருக்கும். ஒரு ஒரு வயல்ல வந்து நெல்லு விளையுதுன்னா அதுல களையும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா துறையிலும்.
நீங்கள் நாங்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கோம் உங்களை மாதிரி பொய் சொல்லாதீங்க. இருந்தாலும் பெப்சி தலைவர் வந்து இதை கவனத்துக்கு கொள்ளணும். ஒரு விஷயம் சொல்லிவிட்டேன். ஏன்னா இப்போ coolie எத்தனை எப்போ ரிலீஸ் அது? ஆமாம், இது ஒரு ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம், தெரிஞ்சுக்கூடிய உரிமை. coolie 14ஆம் தேதி ரிலீஸ். இந்த 1ஆம் தேதி 10 படத்துக்கு மேலே ரிலீஸ் சார். ஒரு 8ஆம் தேதியும் 10 11 படத்துக்கு மேலே ரிலீஸ் ரெடியாக இருக்காங்க. ஏன் 14ஆம் தேதி coolie ரிலீஸ்னால அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு தேட்டரும் சின்ன படங்களுக்கு கிடைக்காது. ஒட்டுமொத்த தேட்டரையும் coolie படம் ஆக்கிரமிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் எப்போ ரிலீஸ் பண்ணுறது, ரொம்ப லேட் ஆயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான், ஒரு காரணத்துக்காக அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்குவோம். 1ஆம் தேதி வேணா அது 8ஆம் தேதி வரைக்கும் ஒரு கேப் இருக்குது, அதில் ஒரு செட்டு இறக்கிடுவோம். 8ல இருந்து 14 வரைக்கும் 13 வரைக்கும் கேப் இருக்குது, அதில் ஒரு செட்டு இறக்கிடுவோம். ஒரு பெரிய படம் வர்ற பயம் தான் சார் இன்னைக்கு இத்தனை படத்தை 10 படம் 11 படம் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இதுதான் காரணம். ஏன் அந்த பயம் வரணும்? பெரிய ஒரு ஸ்டார் வரும்போது சின்ன படங்கள், சின்ன ப்ரொடியூசர் சின்ன படங்கள் இன்றைக்கி பயந்துறாங்க. அந்த பயத்தில் தான் இவங்க வெளியிட்டிருக்காங்க போகி படம் 1ஆம் தேதி. அடிச்சுட்டு அதே மாதிரி பயத்துல வருது எல்லாமே. இது கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்னதான், சிறுபான்மையினருக்கு ஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது அரசாங்கம்.
இருக்கு. அதே மாதிரி பெரிய படங்கள் பெரும்பான்மை வச்சுங்க, சின்ன படங்கள் சிறுபான்மைன்னு ஒதுக்கிடுங்க. எங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுக்கணுங்க. ஒரு மாலில் 10 தேட்டர்னா நீ 8 தேட்டரு அந்த பெரும்பான்மைன்னு சொல்கிறாங்கல்ல பெரிய படங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, 2 தேட்டர் ஒதுக்குங்க. 2 தேட்டரில் 2 2 ஷோ, 4 படம் பொழைக்கும், 4 சின்ன படங்கள் பொழைக்கும். சென்னையில் 80 தேட்டர் இருக்கா? நான் சரி, நீங்கள் ஒரு 60 தேட்டர் எடுத்துங்க, பெரும்பான்மை பெரிய ஸ்டார் படம் எடுத்துங்க. ஒரு 20 தேட்டரு சிறுபான்மையான சின்ன படங்களுக்கு கொடுங்க. கவர்மெண்ட் நினச்சா முடியும், நினைக்க மாட்டேங்குது. அவங்களே இங்கே சினிமாவில் இருக்கும்போது அவங்களே பெரும்பான்மை இப்போ அப்போ எப்படி சினிமா நினைப்பாங்க? இங்கே நம்ம வந்து தயாரிப்பாளர் குறை சொல்கிறோம், பெப்சியை குறை சொல்கிறோம், இயக்குநர் சங்கத்தை குறை சொல்கிறோம். நாங்கள் என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் ஒத்துழைக்கணும். அரசாணை இருந்தால் எல்லாம் சரியாக வரும். அரசு சினிமா மேலே நேசம் கொள்ளணும். கணக்கு பார்த்தா இன்னைக்கு அதிக வரி சினிமாவில் தான் போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போது, சென்ட்ரல் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கோடிக்கணக்காக இங்கே தான் வரி போயிட்டே இருக்கு. வாங்கிக்கிறாங்க தவிர வரி முக்கியம், நம்ம வரி முக்கியம் இல்லை, நம்ம பஞ்சம் தான். அதனால் கொஞ்சம் பெரிய படம் வரும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் பயந்து போய் விழுகுறாங்க சார். இந்த பத்தக்கட்டையில் ஐயர் மீன் ரிவர்ஸில் போய் விழுகும். கிராமங்களை அவங்களுக்கு தெரியும். மற்ற மீன்லாம் நேரம் போகும் வலையில், இந்த இதுக்கு மட்டும் ஆப்போசிட்டில் போய் விழுவோம். அந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் போய் பயத்தில் விழுந்துறாங்க. அதே பெப்சி தலைவர் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். பெப்சி அது எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம இயக்குநர் சங்கம் அதுக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
கியூபுக்கு பணம் கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பணம் கட்டிடுறோம். ஆனா எல்லாருக்கும் ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோ கிடைக்குது. தேட்டர் பிடிக்கிறதுல அவ்வளோ காம்படிஷன் இருக்கு. இதனால தயாரிப்பாளர்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஒரு வரமுறை இல்லாம இருக்குன்னு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாளைக்கு முன்னாடியாவது ஒரு ரிலீஸ் தேதியை அறிவிக்கணும். அப்பதான் வந்து ஓகே இந்த படம்லாம் வருது, நம்ம அடுத்து தள்ளி வரலான் இருக்கும். ரிலீஸ் தேதி எல்லாரும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா ரிலீஸ்க்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 2 படத்தை கொண்டாந்து புகுத்துறாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு செயல் வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை அழிச்சிரும். இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தா மட்டும்தான் நம் இயக்குநர்கள் நல்லா இருக்க முடியும். தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நல்லா இருந்தா தான் ஒட்டுமொத்த துறையுமே நல்லா இருக்க முடியும். அதனால இது எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும்னு. அதே மாதிரி ஒரு தேட்டர்ல ஒரு படம் ஹிட் ஆச்சு, அது கலெக்ஷன் ஆகுதுன்னா முதல்ல வந்து 5 தேட்டர் இருக்குன்னா 3 தேட்டரை கொடுத்துருவாங்க, 2 தேட்டரை மத்த மத்த படங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரிச்சு கொடுப்பாங்க. இப்ப 5 தேட்டர் இருக்குன்னா 5 தேட்டரே அந்த படத்தை கொடுத்துட்டு மீதி தேட்டர்லாம் தூக்கலாம் போட்டுறாங்க, உயிரோட கொன்றாங்க. இந்த உலகத்துல எல்லாருக்கும் வாழ்றதுக்கு தானே உலகம். இந்த தேட்டர்ல என்ன ஒருத்தர் மட்டும் தான் உட்காரணும், வேற யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு ஒரு தேட்டரை ஒருத்தர் மட்டும் ஆக்கிரமிப்பு பண்றது நியாயமா? அது ஜனநாயகமா?
ஒட்டுமொத்த திரையரங்கும் ஒருத்தனை ஆக்கிரமிப்பு பண்ணா அது ஜனநாயக படுகொலை இல்லையா? நீ முதல் போட்டுட்டு இருக்கனா நீ மத்தவங்க என்ன போடுறான்? தயாரிப்பாளர் சங்கத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்களே இதை செய்யறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு படத்தை கொண்டு வந்து வச்சுட்டு மால்ல இந்த படத்துக்கு கொடுக்காத இந்த படத்துக்கு கொடுன்ற பேரை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சூழ்நிலை வரும் நிச்சயமா. எனக்கு எந்த பயம் கிடையாதுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 10 சினிமா துறையில இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த நேரத்துல எப்போ எப்படி தோல் உரிக்கணுங்கிறத நிச்சயமா செய்வேன். அமைதியா இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இது ஏன் படத்துக்காக பேசல. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள், உங்க கூட இருக்கிறது உண்மையான பத்திரிகையாளர்களா போலி பத்திரிகையாளர்களான்னு நீங்க தான் அடையாளம் காட்டணும். இத PRO சங்கமும் இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், அதுக்கடுத்து PRO சங்கம், இந்த 3 சங்கமும் உண்மையான பத்திரிகையாளர்களுக்கு இங்க வந்து அவங்களுடைய கௌரவம் பறிக்கப்படுது, அவங்களுடைய அங்கீகாரம் பறிக்கப்படுது. போலியான பத்திரிகையாளர், போலியான ஊடக யூடியூப்பாளர், இவங்க வந்து நல்ல படத்தையும் காசு வாங்கிட்டு தவறா எழுதுறாங்க. இது ஏன் படத்தை மட்டும் இல்ல, இன்னும் சில படங்களையும் நிறைய நான் காரணம் காட்ட முடியும். இது வந்து ஒரு முதல் போடுறவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். அதனால தயவு செய்து நீங்க வந்து இந்த சமுதாயத்துல ஊடகத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, அதாவது நல்ல பத்திரிகையாளர்கள், நேர்மையான பத்திரிகையாளர்கள், நேர்மையான யூடியூபர்கள், அவங்கெல்லாம் நாங்க வரவேற்கிறோம், போட்டுறோம். ஆனா அவங்க சாயல்லையே அதே மாதிரி எல்லாத்துலயும் ஒரு போலி இருக்கும். ஒரு ஒரு வயல்ல வந்து நெல்லு விளையுதுன்னா அதுல களையும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா துறையிலும் இருக்காங்க, அது இங்கேயும் இருக்காங்க. அது களை எடுக்க வேணும்ன்றதை என்னுடைய கோரிக்கையா வச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் அண்ட் PRO சங்கம், மக்கள் தொடர்பாளர் சங்கம், இந்த 3 பேரும் சேர்ந்து போலியான நிருபர்களை, போலியான ஆட்களை களை எடுத்துட்டா நல்ல அந்த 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 துறை வந்து இன்னும் செழிப்பா விளையும், அவங்க நேர்மையான உங்களுக்கு இன்னும் போற்றப்படுவாங்க அப்படிங்கறதான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுதலை வச்சுக்கிறேன். திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நான் வந்து திரையரங்கு உரிமையாளர்களும், தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம், திரையரங்கு விநியோகஸ்தர்கள் சங்கம், திரையரங்கு உரிமையாளர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து அண்ணனுடைய இதுல வந்து RK செல்வம் அண்ணன் இதை முன்னெடுக்கணும். ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு வலிமையான ஒரு இடத்துல இருக்காங்க. பெப்சிங்கிற ஒரு அமைப்பா இருக்கட்டும், இயக்குனர் சங்கத்துல ஒரு பொறுப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயும் ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவா இந்த துறையை எப்படி வழி நடத்தணும், எங்க எப்படி பண்ணணும், காய் நகர்த்தணுங்கிறது ரொம்ப தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அண்ணா. அதனாலதான் இந்த மேடையை நான் பயன்படுத்திக்கிறேன். அண்ணன், இங்க வந்து படம் ரிலீஸ் பண்றதுல நான் மட்டும் இல்லைன்னு ஒட்டுமொத்த டைரக்டரும் பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொருத்தரும் பல வருஷம் போராடி ஒரு படத்தை தயாரிக்க, ஒரு படத்தை ஒரு ப்ரொடியூசரை கூட்டு வந்து படம் எடுக்கிறாங்க. அப்படி படம் எடுத்து தேட்டருக்கு கொண்டு போகும்போது அங்க ஒரு காம்ப்ளெக்ஸ், இன்னைக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தேட்டர்லயும் தலைவன் தலைவி. அப்ப இங்க யாரும் வாழவே கூடாதுங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. நீ போடு, 16 ஸ்கிரீன் மாயாஜால இருக்குன்னா ஒரு 2 ஸ்கிரீனாவது கொடு. 16 ஸ்கிரீன் இருக்கு, 2 மத்த படத்துக்கு கொடுக்க கூடாது, ஒரு வருஷம் கொடு. அது நைட்டு கொண்டு போய் கொடுக்கறது 10:30 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10:30 மணிக்கு போய் படம் பார்த்துட்டு வீட்டுல போய் 2-3 மணிக்கு படுத்துட்டு காலைல ஆபீஸ் போக முடியுமா? ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுமா பிள்ளைங்களை?
டாப் உச்ச நட்சத்திரத்தில் இருக்க நடிகர்கள் படத்துக்கு காத்திருந்து பார்ப்பாங்க. அதிகாலையில 9 மணிக்கு கொடுக்கறது. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுக்கிட்டு இருப்பானா, இங்க வந்து இருக்கிற புதுமுக ஹீரோக்கள் படங்களை வந்து அதெல்லாம் 80ஓட முடிஞ்சு போச்சு, 90 முடிஞ்சு போச்சு, 2000 அண்ணன் காலமா பொற்காலம் அது. இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை வந்து பைக்கட்டை எடுத்து கொடுத்து போங்கடான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இன்னைக்கு அதுங்களை அதுக்கு ஒரு வேலையை எடுத்து கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வர வேண்டியது இருக்கு. அதுல ஒரு 2 மணி நேரம் போகுது. அந்த நேரத்துல நீ ஷோ கொடுக்குற, அந்த நேரத்துல ஒரு ரஜினி சார் படத்து கொடு, விஜய் சார் படத்து கொடு, அஜித் சார் படத்து கொடு, இல்ல அதுக்கு கீழே இருக்க எத்தனை ஹீரோ இருக்காங்க அவங்க படத்து கொடு. புதுமுக ஹீரோக்களுக்கும் புதுமுக டைரக்டர்களுக்கும் ஏன் அப்படி வஞ்சகம் பண்றீங்க? ஜனநாயகங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளது தானே. திரையரங்கு உரிமையாளர்கிட்ட தாழ்மையா ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். நாங்க இங்க வந்து பிளெக்ஸ் எங்களுக்கு ஓசியா கிடைக்கல, போஸ்டர் ஓசியா கிடைக்கல, புலோப் ஓசியா கிடைக்கல, எல்லா மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க தப்பு செய்யறீங்கன்னு சொல்ல, உங்க நிர்வாகத்துல இருக்கிறவங்களை கண்காணிக்க முடியாது எங்களால. நானும் என் நண்பர்களும் ஒரு 2 தேட்டருக்கு போறோம், 3 தேட்டருக்கு போறோம், ஏன் பிளெக்ஸ் வைக்கல, ஏன் போஸ்ட் ஓட்டல, ஏன் ஸ்டாண்டிஸ் கொடுத்தன, ஏன் வைக்கலன்னு நான் கேட்க முடியுது. ஒட்டுமொத்த 100 தேட்டர்ல ரிலீஸ் ஆகுதுன்னா 100 தேட்டருக்கு எப்படி போக முடியும்? அப்போ அந்த நிர்வாகம் கொடுத்த மெட்டீரியல்ல நம்ம கிட்ட இருக்க வேலையாட்கள் கரெக்டா அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்களா? ஏன்னா நீங்க கொடுத்த மெட்டீரியல் ஒட்டினா தான் மக்கள் பார்வைக்கு அது வரும், மக்கள் இந்த படம் தேட்டர்ல இருக்கு நம்ம போய் பார்க்கணுங்கிற எண்ணம் வரும். அப்படி ஒரு அடையாளமே இல்லை அப்படின்னா எப்படி மக்கள் தேட்டருக்கு வருவாங்க? அதனால அண்ணன் வந்து அண்ணனுடைய இந்த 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 காலகட்டங்கள்ல இந்த விஷயத்துக்காவது பட ரிலீஸ் ரெகுலேஷன்ல இந்த மெட்டீரியல் தேட்டர் ஒதுக்குறதுல அண்ணன் வந்து ஒரு எங்களுக்கு அண்ணனுடைய இதுல நாங்க வந்து நீண்ட நெடுகாலம் சினிமால இருக்கிறதுனால பெரிய அனுபவம் பிஜி பிச்சைமணி இருக்கிறதுனால எஸ்டி சுரேஷ்குமார் கூட இருந்ததுனால இந்த காம்படிஷன்ல அடிச்சு ஒரு பெரிய லெவல்ல நல்ல டைம் எல்லாமே எங்களுக்கு ஷோ டைம் எல்லாமே நல்ல டைம் கிடைச்சது. கிடைச்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து நைட் ஷோவா மாத்தி விட்டோம், அதுவும் எங்களுக்கு தெரியும். ஸோ எத்தனை பேருக்கு இந்த சப்போர்ட் கிடைக்கும்? ஒரு பிச்சைமணி என்ன மாதிரி ஒரு எஸ்டி சுரேஷ்குமார் சப்போர்ட் எத்தனை டைரக்டர் கிடைக்கும், எத்தனை ப்ரொடியூசர் கிடைக்கும்? எங்க பார்த்தாலும் நான் அந்த ப்ரொமோஷன் பண்றேன், இந்த ப்ரொமோஷன் பண்றேன், அத்தனை லட்சத்தை கொடு, இத்தனை லட்சத்தை கொடு, அங்க ப்ரொமோஷன் பண்ண கடைசியில் தேட்டருக்கு டிக்கெட் எடுக்க எத்தனை பேர் வராங்கிறது. ஸோ எல்லா பக்கமும் இதை வந்து ஒரு சரி வரமுறைப்படுத்தலைன்னா சினிமா நம்ம கண்ணு முன்னாடியே அழியக்கூடிய சூழ்நிலையில்.
அவன் தன் சொந்த நாட்டுக்காக தன் சொந்த நாட்டு மக்களுக்கு எதை எதெல்லாம் பார்க்கலாம், எதை எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சென்சார் வச்சிருக்கான். அப்படிதான் வரும். ஆனா இந்தியா எப்படி இருக்குன்னா, உலகத்தோட கழிசடைகளை இங்க கொட்டலாம், எதை ஒன்னாலும் இங்க வந்து கொட்டலாம். அப்ப அது ஓப்பனா இருக்கு. அதை முதல்ல சரி இது பண்ணும். இப்போ மனசுல வந்து இங்க கீழே வந்து நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்தா மேல இருக்கிற தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும். அப்ப வக்கரத்துக்கான எல்லா விஷயங்களையும் இந்த சமூகத்துக்கு நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, வாயால சொல்ல கூச மாதிரியான விஷயங்கள் வந்து பப்ளிக்கா இருக்கு. இந்த போன்ல இப்ப எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இதை பார்க்கக்கூடிய இதுவும் கொடுத்துட்டு கெட்டதையும் கொடுத்துட்டு நீ பார்க்காத பார்க்காதன்னா எப்படி இது சாத்தியம்? அப்ப எங்களுக்கு மட்டும்தான் வந்து பொறுப்பு இருக்கா? அரசுக்கு பொறுப்பு இல்லையா? இதை கொடுக்குறவங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
அது நிச்சயமா இருக்கு. அந்த கொதிநிலையை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசோட வேலை. நான் வந்து சினிமாலாம் யோக்கியம், நீங்க அரசு மேல குறை சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறோம் நீங்க நினைச்சக்கூடாது. சினிமாவிலும் அது போன்ற காட்சிகளை தவிர்க்கணும். ஒரு காட்சியை வந்து ஒரு சந்தோஷத்தை, ஒரு அழகுணர்ச்சியை காமிக்கிற மாதிரி தான் திரைப்படங்கள் அமையணுமே தவிர ஒரு வல்கரையோ ஒரு பாலியலை வந்து ஆமோதிக்கிற மாதிரியோ இல்லை அதை வந்து வரவேற்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கக்கூடாதுங்கிறது எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. வியாபாரத்துக்காக எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாங்கிறது நான் சொல்லவே இல்லை. திரைப்படத்துறையிலும் ஒரு தணிக்கை வேணும், சுய தணிக்கை வேணும். முதல்ல தணிக்கைங்கிறது வேற விஷயம், சுய தணிக்கை வேணும். எது மாதிரியான விஷயங்களை சொல்லலாம் அப்படிங்கிற விஷயம். நீ போய் 70 வயசு ஒரு பெண்மணியை கற்பழிச்சு சரின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அது மாதிரி காட்சிகள் வருதா படத்துங்களை? அது மாதிரி நிச்சயமா வந்திருக்காது. எவ்வளவு மோசமான படத்துலையும் இது மாதிரி மோசமான கண்டென்ட் இருக்காது. அதனால எங்களோட பார்ட் இருந்தா அதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். ஆனா இதனுடைய பெரும்பான்மையான பங்கு இது அரசுகிட்ட தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஏறக்குறைய 10,000க்கும் அதிகமான சைட் இருக்கு. 10,000க்கும் அதிகமான சைட் இருக்கு. 24 மணி நேரம் போர்னோகிராஃபி வந்துன்னே இருக்கு. இப்பெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். முன்னாடிலாம் வந்து குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே போனா அப்பா அம்மா பயப்படணும், ஐயோ குழந்தை போன குழந்தைங்க காணுமேன்னு பயப்படணும். ஆனா இப்ப குழந்தைங்க ரூமுக்குள்ள போய் கதவை சால் போட்டா பயப்பட வேண்டியிருக்கு. அவங்க போனோட போயிட்டு ரூமை கதவை சாத்தினாங்கன்னா அப்பா அம்மாவுக்கு பயமா இருக்கு. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும் எவ்வளவு அதுல வந்து ஆபத்து இருக்குன்னு தெரியும். அப்ப அந்த ஆபத்துகளை சரி செய்ய வேண்டிய இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க சரி செய்யும். அதை நிச்சயமா இந்த படத்தின் மூலமாக என்னெல்லாம் கொடுமை இருக்குன்னு நாங்கள் காமிச்சிடுறோம். இந்த கொடுமையை இது புதுசானது இல்லை, ஏற்கனவே பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு ஆர்டிஸ்ட் வரும்போது இது மாதிரி நடந்திருக்குன்னு வந்து சில பேர் அதை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அது யூடியூப்ல வந்து கொஞ்சம் பேர் அது வியாபாரமாய் அவங்கள பண்ணாங்க இவங்கள பண்ணாங்க அப்படின்னு பிணத்தை கூட புணரக்கூடிய காம வெறியன்குள்ள நாடு அப்படிங்கிற ஒரு நிலை போய் அதை ஒருத்தர் வியாபாரமா பண்ணக்கூடிய இடத்துல கூட வந்துட்டோங்கிற ஒரு அடுத்த லெவலுக்கு கூட இந்த நாடு போயிடுச்சுங்கிற போது நிச்சயமா அதை சரி செய்ய இடத்துல திரைப்படம் துறையும் இருக்கு, அரசும் இருக்கு, மக்களும் இருக்காங்க. அதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியா இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. விஜயசேகரன் வந்து அவருடைய கருத்துக்களை ரொம்ப சொன்னாரு, வேதனையை சொன்னார். ஏன்னா விஜயசேகர் வந்து எப்பவுமே வந்து ஒரு ரௌத்திரமான ஒரு நபர். அவர் வந்து அந்த கெட்ட எப்படி வந்து போகி திரைப்படத்துல கெட்டவைகளை போட்டு எரிச்சாரோ அது மாதிரி கெட்டவைகளுக்காக எதிர்த்து போராடக்கூடிய அவர் எந்த நிலையில இருந்தாலும், ரொம்ப சிரமமான நிலையில இருந்தாலும் நல்ல நிலையில இருந்தாலும் அதை எதிர்த்து போராடிட்டே இருக்கக்கூடிய. அதனால தான் இன்னைக்கு அவரோட வார்த்தை வந்து எனக்கு வந்துடுச்சு. ஆனா இங்க இருக்கிற எல்லா இயக்குனரோட வாழ்க்கைங்கிறது நிச்சயமா வந்து அதை சரி பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா இப்போ வந்து தயாரிப்பாளர் தான் இருக்காங்க.
இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும், இங்கே டைரக்ஷன் இதிலிருந்து வந்திருக்க அனைவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த படத்தை வந்து மக்கள் வெற்றி படமாக கொண்டாடினதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. என்னுடைய இயக்குனர் திரு விஜயசேகரன் அவர்களுக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. ஸோ டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியனுக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.